அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரிவு உபச்சார நிகழ்வில் நீண்ட காலம் இந்த கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி அனைவருடைய நன்மதிப்பையும் பெற்று, குறிப்பாக நிர்வாகத்துடைய நன்மதிப்பினை பெற்று தன்னை போலவே ஏராளமான பேராசிரியர் ஆளுமைகளை, ஆய்வாளர்களை உருவாக்கிய ஒரு மகத்தான பேராளுமை ஐயா திருசங்கு அவர்களை மனதார வாழ்த்துவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர்கள், அவரோடு பயின்ற அவருடைய நண்பர்கள், அவருடைய மாணவர்கள், இந்த கல்லூரி நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் அவருடைய மகத்தான ஆளுமையை, பண்பை, அவரால் மாணவ சமுதாயம் அடைந்த பலனை, ஆய்வு மாணவர்கள் பெற்ற அறிவை இப்படி பல்வேறு தளங்களில் எடுத்து வைத்தார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த பேராளுமை வாய்ந்த ஐயா முதல்வர் திருசங்கு அவர்கள் குறுகிய காலத்தில் பணி ஓய்வை பெற்றிருப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு வருத்தமான நிகழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் ஐயாவிற்கு நீண்டகால பழக்கமுள்ளவர்கள், 30 ஆண்டு கால நெருக்கமுள்ளவர்கள், 20 ஆண்டு கால நெருக்கமுள்ளவர்கள், நீண்ட காலம் அவருடைய ஆய்வு மாணவர்களாக இருந்தவர்கள் அவரை பற்றி சொன்னார்கள். ஆனால் நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. அவரை ஒரே ஒரு முறை தான் சந்தித்திருக்கிறேன். அதுவும் ஒரு மாதத்திற்கு முன்பாக சந்தித்தேன். பேராசிரியர் குணா அவர்கள் தான் மதிப்புமிக்க இந்த மாமனிதரை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த குணா அவர்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு மாலை வேளையில் நான் அவரை சந்தித்த பொழுது ஒரு 7 மணி இருக்கும். அவருடைய அறையில் தான் சந்தித்தேன். அவர் எந்த மண்ணில் பிறந்தாரோ அந்த வடலூர் மண்ணிற்கு ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குழந்தை பகுதியைச் சேர்ந்தவன் நான். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வடலூருக்கு செல்வேன். வடலூரில் தோன்றிய வள்ளலார் அவர்கள் எப்படி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரோ, எதற்காக சொன்னார்? பயிர் வாடினால் மனிதனுடைய வயிறு வாடிவிடும், ஆகையால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரோ, அப்படித்தான் அதே மண்ணில் பிறந்து கல்வி கிடைக்காதவருக்கெல்லாம் கல்வி கிடைப்பதற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் ஐயா திருசங்கு அவர்கள். பசித்தவருக்கு உணவளித்தவர் பிறந்த அந்த மண்ணில்தான் கல்வி கிடைக்காதவருக்கு கல்வி தருவதற்காக அவர் தோன்றினார் என்று நான் கூறுவேன். ஆக ஒரு எளிய குடும்பத்தின் பின்னணியில் பிறந்து தன்னை உருவாக்கி கொண்டு, பல்வேறு தடைகளை தாண்டி உருவாக்கி கொண்டு, பெற முடியாத கல்வியை பெற்று இன்று ஆன்றோர் சான்றோர்கள் நிரம்பிய இந்த அறையில் ஒரு வாழ்த்துவதற்குரிய ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்மை போன்ற எங்களை போன்ற வளரும் தலைமுறைக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை முறை. கார்ல் மார்க்ஸ் சொல்வார், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது என்று சொல்வார். யாருக்கும் பயனில்லாமல் ஒருவன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் வாழ்வதற்கே அர்த்தமில்லை என்று சொல்வார் கார்ல் மார்க்ஸ். அந்த அம்பேத்கரை படிக்கிற போது சொல்லுவார், கல்வி ஒரு உன்னத ஆயுதம், அதுதான் உன்னையும் உன் நாட்டையும் உயர்த்தும் என்று சொல்லுவார். ஆக உன்னை மட்டுமல்ல உன் நாட்டையும் உயர்த்தக்கூடிய இவரோடு தொடர்புடையவர்கள் இவருக்கு பின்னால் வளர்ந்தவர்கள் என்று அதற்கு பிறகு தெரிகிறது. ஆக ஆளுமைகளை உருவாக்கிய ஆளுமையாக ஐயா திருசங்கு அவர்கள் இருக்கிறார். புராணத்தை நான் வந்து இப்பொழுதுதான் வந்தேன், காலம் கடந்துதான் வந்தேன், கடைசியாக தான் வந்தேன். நான் 2:30 மணி வரை கல்லூரியில் இருந்துவிட்டு அங்கே.